Hi hello friends, welcome to Harish Thottam. Friends, இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் mango பிளான்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வாங்கி வச்சதும் நம்ம மாடியில் இருக்க mango பிளான்ஸை பார்ப்போம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கேபிஎஸ் நர்சரியில் வாங்கி வச்சுருந்த மேங்கோலாம் சில அப்டேட்ஸ் எல்லாமே இருக்குது. அது கூடவே நம்ம இந்த மாடி தோட்டத்தில் வச்சுருக்க mango பிளான்ஸை மட்டும் ஃபஸ்ட்டு பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது நம்ம மீஷோவில் வாங்கி வச்சுருந்த mango பிளான்ட் தான். நல்லாவே இப்போ தான் நியூ ஷூட்ஸ் எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆல்ரெடி ஒரு சிக்ஸ் பிரான்ச்சஸ் கிட்ட அந்த mango பிளான்ட்ஸில் அவைலபிளாக இருந்தாலுமே இப்போ நியூவாக கொத்தா பிரான்ச் வைக்கிற மாதிரி தளைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஃப்யூச்சரில் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதை வந்து டுவெண்ட்டி லிட்டர்ஸ் பக்கெட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். எந்த mango பிளான்ட்ஸ் நீங்கள் சின்னதாக வாங்கினா ஒரு டுவெண்ட்டி லிட்டர்ஸ் பக்கெட்டோ இல்லை டென் லிட்டர்ஸ் பக்கெட்டில் வச்சு வளங்க. கொஞ்ச நாள் கழித்து ஒரு ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் க்ரோ பேக்ஸில் நீங்கள் ரீபார்ட் பண்ணி வச்சிங்கன்னா தான் அதோட க்ரோத் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தாய்லாண்ட் mango தான். அதாவது ஆல் டைம் mango சொல்லுவோம்ல, மூணு சீசன் காய்க்கக்கூடிய mango ஒரே வெரைட்டி இதுதான். க்ரோ பேக்கில் வைக்கிறதுக்கும் நீங்கள் பாட்டில் வைக்கிறதுக்கும் நிறைய பேர் டிஃப்ரென்ஸ் கேட்குறீங்க. பாட்டில் வச்சிங்கன்னா நீங்கள் மூவ் பண்ணக்குள்ளே ரெண்டு பேர் பிடிச்சி நீட்டாக தூக்கி நம்ம வைக்கலாம். ப மண் அ அடைய உடையாமல் வேர் டேமேஜ் இல்லாமல் இருக்கும். க்ரோ பேக்ஸ்லாங்கக்குள்ளே தூக்கி வைக்கக்குள்ளே மண் அழுத்தத்தில் அது கொஞ்சம் டேமேஜ் ஆகும், அவ்வளோதான் வித்தியாசம். இது பார்த்துட்டு இருக்கிறது நம்ம நல்லாவே ஸ்டெம்ப்பு மொத்தமாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், தாய்லாண்ட் mango. இதோட க்ரோத் பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு மேலே நம்ம ஃப்ரூட்டிங்கே விட்டுடலாம், அந்தளவுக்கு ஸ்டெம்ப் எல்லாமே மொத்தமாகிடுச்சு. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது களப்பாடி தான். நம்ம மாடியில் ரொம்ப ஃபஸ்ட்டு டாப்பில் வந்துட்டு இருந்து அப்படியே டல்லான mango தான். இப்போ ரீபாட் பண்ணி வைக்கவுமே நல்ல க்ரோத் இருக்குது. பெரிய கண்டெய்னர்லேருந்து சின்ன கண்டெய்னருக்கு மாற்றினதுமே க்ரோத் கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன், mango பிளான்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு அடிக்குள்ளே இருக்க செடினா ஒரு டென் லிட்டர்ஸ் பேக்கெட்லையோ இல்லை டுவெல் இன்ட்டு டுவெல் க்ரோ பேக்லேயோ வச்சு வளங்க. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம நாசிக் பசந்த் mango தான். எல்லா பிரான்ச்சஸ் நமக்கு எத்தனை பிரான்ச் ரிசீவ் ஆயிருந்துச்சோ எல்லா பிரான்ச்சஸ்லேயுமே நமக்கு குப்பு வெடித்து நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் நம்ப மாட்டீங்க. ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் க்ரோ பேக்கில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். பாருங்கள், டேகுமே அதில் காட்டிட்டேன். எல்லா பிரான்ச்சஸ்லேயுமே நியூ ஷூட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பாட்டிங் மிக்ஸ் நல்லா இருந்ததுனா தான் பிளான்ஸ் எடுத்ததுமே ஒரு ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி டேஸ்க்குள்ளே நமக்கு நல்லா ஷூட்ஸ் எடுக்கும். நம்ம பாட்டிங் மிக்ஸ் ஆல்ரெடி நான் நிறைய டைம் சொல்லிட்டேன். நான் எந்த பிளான்ஸ் கலந்தாலும் one is to one is to one ரேஷியோவில் நீங்கள் எடுங்க. ரொம்ப பெரிய கண்டெய்னர் போகக்குள்ளே ஒரு பங்கு கொக்கோபீட் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒன்றரை பங்கு கொக்கோபீட், அரை பங்கு மண், ஒரு பங்கு எரு ஆட் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மாடியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செட்டான பிளான்ட்டு அமெரிக்கன் ரெட் பால்மர். இந்த இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வரப்போ ரிசீவ் ஆகிருந்தது. நியூவாக ஷூட்ஸ் எதுவும் தலையிற மாதிரி கூட இல்லை. ரீபார்ட் பண்ணி four within four to five டேஸ்லேயே new shoots எடுத்து நல்லா வளர ஆரம்பித்ததில் இந்த பிளான்ட்டு தான் ஃபஸ்ட்டு.
நல்ல க்ரோத் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போவுமே மேலே நமக்கு மல்டிபிள் பிரான்ச்சஸ் கொண்டு வரலான்னு நினச்சாலுமே ரொம்ப ரேர் வெரைட்டியாக இருக்குது. பார்க்கலாம், அது போகிற வரைக்கும் போகட்டும். ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழித்து கவாத்து பண்ணி விட்டுக்கலான் இருக்கேன். எல்லாமே நான் ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் க்ரோ பேக்கில் தான் ஃப்ரெண்ட்ஸ் மோஸ்ட்டாக எல்லா mango பிளான்ஸும் வச்சுருக்கேன். ரெண்டு mango பிளான்ட்டை தவிர இது எல்லாமே ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஸ்வீட் கட்டிமேன் தான். இது பார்த்துட்டிங்கன்னா அந்த பூ எல்லாமே நம்ம கிள்ளி எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா நல்லா மழை பெஞ்சு பெஞ்சு கிட்டத்தட்ட ஒன்றே ஒன்று தான் நல்லா பெருசாகிற மாதிரி இருந்தது. இருந்தாலும் அதுவும் வேணால், நெக்ஸ்ட் சீசன்லேயே காய்க்கட்டும்னு சொல்லிட்டு கிள்ளி எடுத்துட்டேன். இப்போ அதை கிள்ளி எடுத்து ஒரு த்ரீ டேஸ் இருக்கும், புதுசாக ஷூட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் மாடி தோட்டத்தில் வளர்க்குறீங்கன்னா மோஸ்ட்டாக டூ சீசன் வெரைட்டியாக சூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தால் அது ஒன் ஆர் டூ வெரைட்டிஸ் உங்கள் மாடியோட ஸ்பேஸை பொறுத்து ஒரு ஒரு சீசன் காய்க்கிற வரை நாமளே பார்த்துட்டிங்கன்னா ஒரு மூணு செடி வச்சுருக்கோம். இது எல்லாமே டபுள் சீசன், அதாவது ஆல் சீசன் காய்க்கிறது இல்லை டூ சீசன் காய்க்கிறது இந்த மாதிரி தான் வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா க்ரோத் நல்லாவே இருக்குது. இந்த ஸ்வீட் கட்டிமானை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு கிலோ வரைக்குமே காய்கள் வரக்கூடியது. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், நீங்கள் மல்டிபிள் பிரான்ச்சஸாக மாடியில் வளர்க்கக்குள்ளே க்ரியேட் பண்ணிட்டீங்கனாவே ஒரு பிரான்ச்சுக்கு ஒன் ஆர் டூ காயின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட ஒரு பத்து பிரான்ச் இருக்கீங்கன்னா ஒரு சீசனுக்கே நீங்கள் இருபது காய்கள் வரைக்கும் எடுக்க முடியும். ரெண்டு சீசன்னா யோசிச்சு பாருங்கள், ஆவரேஜாக நமக்கு ஒரு சீசன், அதாவது சிக்ஸ் மந்த்ஸுக்கு ஒரு டென் கேஜி வருது ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆன பிளான்ட்டுனா அப்படியே டபுள் the time நமக்கு ம நிலத்தில் வைக்கிற அளவுக்கே கிடைக்கும். சோனியா மேங்கோவும் பார்த்துட்டிங்கன்னா ரீபாட் பண்ணதுமே கொஞ்சம் நல்லா இப்போ தான் ஷூட்ஸ் எடுத்து வளர ஆரம்பிச்சிருக்கு. ரீபாட் பண்ணக்குள்ளே லைட்டாக டேமேஜ் ஆச்சு பிளான்ட்டு, இருந்தாலும் இப்போ க்ரோத் கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துக்கிட்டு இருக்கு. பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இதுவுமே டூ சீசன் வெரைட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாடியில் மோஸ்ட்டாக டூ சீசன் வெரைட்டி தான் ப்ரிஃபர்வாக வச்சுருக்கோம். அது கூடவே பார்த்துட்டிங்கன்னா இந்த கோட்டூர் கோணம், அதாவது செங்கவர்கன்னு சொல்கிறதுமே டூ சீசன் வெரைட்டி தான். ரீபாட் பண்ணி வச்சதுலேருந்து அப்படியே தான் இருக்குது. பார்ப்போம் அப்டேட் எப்படியாவது நல்லா பிளான்ட் வந்தால் வச்சுட்டு இல்லைன்னா வேறு பிளான்ட்டை ரீப்ளேஸ் பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது நமக்கு நம்ம மாடியில் ஃபேவரட்டான ஒரு வெரைட்டி தான் ரெட் ஐவரி. இது வாங்கி வச்சதுலேருந்து பிளான்ட் கொஞ்சம் நல்லாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் எதுவும் புதுசாக ஷூட்ஸ் வரலை. ஏன்னா இது வந்துட்டு சைனா இந்த மாதிரி ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்டு. ஏன்னா ரெட் ஐவரி அவ்வளோக்கா நம்ம யூடியூப்ஸ்லேயுமே பார்த்துருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு ரேர் வெரைட்டி. ஐவரி யானை தந்தம் போல் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, இதை வந்து ஒரு ஃபிஃப்டி லிட்டர்ஸ் கேனில் தான் வச்சுருக்கேன். அந்த அரிசி டப்பா சொல்லுவோம்ல, அதில் தான் வச்சுருக்கேன். இலை பார்த்துட்டிங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட பிரான்ச்சஸ் ஒரு செவன் பிரான்ச்சஸ் கிட்ட இப்போ செடியில் இருக்குது. இது இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பெருசு பெருசாக செடி போகக்குள்ளே கொஞ்சம் கேப் விட்டு தான் கட்டணும். கொஞ்சம் நீங்கள் ஒரு ஃபோர் டு ஃபைவ் இன்ச்சாவது பிளான்ட்ஸ்லேருந்து தள்ளி நீங்கள் வச்சிங்கன்னா தான் கொஞ்சம் க்ரோத் நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது பனானா mango தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குமே நம்ம ஒரு ஃபோர் இன்ச் கேப் விட்டு தான் ஸ்டெம்ப் வந்து கொடுத்து கட்டி விட்டுருக்கோம். அந்த ஸ்டெம்பை தாண்டியே ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு பிளான்ட் ஹைட்டாக இருக்குது. நம்மளால் வீடியோ எடுக்க முடியாத நம்ம மாடியில் ஒரே பிளான்ட் இது ஒன்று தான். ஏன்னா நம்ம இழுத்து கிளை ஏதாவது உடஞ்சிருமோ அப்படின்றது ஃபீலிங் தான், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா mango பிளான்ட்ஸை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு உடஞ்சிரும். ஏன்னா மேலே இருக்கிறது எல்லாமே ஓரளவுக்கு இன்னும் மொத் முத்தலை கிளை நல்லா முத்துச்சுன்னா நம்ம இழுத்து பார்க்கலாம். அதனால் பார்த்துட்டு எக்ஸ்டெண்டேஷனாக ஒரு கம்பு வச்சு கட்டி விடலான்னு ஐடியாவில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேர் சொல்கிறீங்க ஒரு சீசன் தான் காய்க்கும்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய நான் பா சர்ச் பண்ண வரைக்கும் நம்ம கிளைமேட்டை பொறுத்து ரெண்டு சீசன் காய்க்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஆனால் கன்ஃபார்ம் ஒரு சீசன் காய்ச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நவம்பர் டு ஜான்குள்ளே ஃப்ளாரிங் எடுத்து நமக்கு அதுக்கப்புறம் ஃப்ரூட்டிங் வைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாமே நல்ல க்ரோத் இருக்கும். ஒரு காய் இது ஒரு கிலோ வரைக்கும் வரக்கூடியது இந்த பனானா mango. பனானா மேங்கோவில் எல்லோ கலர் தான் இருக்கிறதுலே டேஸ்ட் அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்வீட்னஸ் அதிகமாக இருக்கும். ரெட் கலருக்கு வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரெட்டுமே அது ஃபுல் ரெட்டு வராது. நமக்கு லைட்டாக நம்ம பனானா ரொம்ப கனிஞ்சால் எப்படி இருக்கும், லைட்டாக எல்லோ கலரும் ரெட் கலர் மாதிரி கலந்து வரும்ன்றாங்க. பார்ப்போம், நம்ம ஃப்யூச்சரில் அந்த பிளான்ஸும் வாங்கி வைக்க முடிஞ்சால் கூட வைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி mango plants எல்லாம் டெரஸ் கார்டனில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வச்சு நீங்கள் வளர்க்கக்குள்ளே கிராஃப்டட் பிளான்ட்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி பாட் சைஸை கொடுங்க. Fifteen to or thirty days monthly once ஏதாவது ஒரு திட உரம் கொடுத்துட்டு வாங்க. வெர்மி கம்போஸ்ட்டோ இல்லை கவுடங் மேன்யூரோ ஏதாவது ஒன்று நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. நீங்கள் லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் ஏதாவது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் சும்மா ஸ்ப்ரே பண்ணால் போதும், இல்லைனா அதை அவாய்ட் கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ப்ராப்பராக ஒவ்வொரு mango பிளான்ட்ஸுமே கேர் எடுத்துக்கணுங்கிறதுல த்ரீ டேஸ் ஒன்ஸ் வாட்டரிங் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தேவையே இல்லை எந்த ஒரு மெயின்டெனன்ஸும். மந்த்லி ஒன்ஸ் ஏதாவது ஒரு உரம் கொடுத்துட்டு வந்தீங்கனாலே உங்கள் வீட்டில் இருக்க mango பிளான்ட்டுமே நல்லா வளரும் ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட்டாக ஒரு ஃபைவ் ஃபீட் ஒரு பிளான்ட் போயிடுச்சுன்னா சின்னதாக க கவாத்து பண்ணி விட்டிங்கன்னா நல்லா மல்டிபிள் பிரான்ச்சஸ் வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கும் மாடி தோட்டத்தில் நிறைய பிரான்ச்சஸ் வரும், நிறைய ஃப்ளாரிங் எடுத்து நிறைய ஃப்ரூட்டிங் வைக்கும். இந்த மாதிரி ப்ரொசீஜரில் நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க mango பிளான்ட்ஸை வச்சு வளர்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங்.